பிக் பேங் பற்றி பேசின இந்த வீடியோவில் இந்த பிரபஞ்சம் ஒளியை விட வேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால இங்கே உள்ள கேலக்சிஸ் எல்லாம் ஒன்றை விட்டு ஒன்று வேகமாக தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதில் நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க, நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதில் முக்கியமான ஒரு கேள்வி, இந்த பிரபஞ்சம் வேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒளியை விட வேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால கேலக்சிஸ் எல்லாம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா எப்படி நம்மளோட மில்கி வே Galaxy மேலே ஆண்ட்ரோமிடா Galaxy வந்து மோத போகுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிக் பேங் எப்படி நடந்துச்சுன்றதை பற்றி பேசின போன வீடியோவில் கடைசியாக முடிக்கும் போது அடுத்த வீடியோவில் இங்கே பருப்பொருட்கள் ஆட்டம்ஸ் இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த கேள்விக்கு, நியாயமான இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நம்ம அந்த விஷயத்தை பற்றிலாம் பேச ஆரம்பித்தோம்னா அது எதுவுமே புரியாது, பேசுறதுல எந்த விதமான யூஸும் இல்லைன்றதுனால முதல்ல இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சுப்போம். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரியே வெஸ்டோ ஸ்லிப்பர், எட்வின் ஹபிள் இவங்கெல்லாம் கேலக்சிஸை கவனிச்சுக்கிட்டே இருந்து அதோட ரெட் ஷிஃப்ட்டை கவனித்து அது மூலமாக அந்த கேலக்சிஸ்லாம் நம்மளை விட்டு வேகமாக தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. இது மூலமாக இந்த பிரபஞ்சம் வேகமாக ஒளியை விட வேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா, நம்ம பிக் பேங்னு ஒரு ஈவெண்ட் நடந்துச்சுன்னு சொல்கிறோம். அந்த பிக் பேங் பற்றி தான் நம்ம போன இதில் பேசியிருந்தோம். அந்த பிக் பேங்கிறது ஒரு பெரிய வெடிப்பு இல்லை, ஒரு பிரம்மாண்டமான விரிவடைதல் அப்படின்னு பேசியிருந்தோம். ஒரு கட்டத்தில் அந்த விரிவடைதல் தொடங்குதுன்னா, நார்மலாக இப்போ நம்ம பூமியிலேயே ஒரு பெரிய வெடிப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த வெடிப்பை ஆரம்பித்து வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆற்றல் தேவைப்பட்டிருக்கும். அந்த ஆற்றல் வெடிப்பை ஏற்படுத்தி ஒரு கட்டத்தில் அந்த வெடிப்பு அப்படியே எல்லா சைட்லையும் பரவி போயிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், அந்த குறிப்பிட்ட இடைவெளிக்கு அப்புறம், கால இடைவெளிக்கு அப்புறம் அந்த வெடிப்போட அந்த பரவுற வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகி சாதாரணமாக நின்று போயிடணும், தானாகவே நின்று போயிடணும். ஆனால் இதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் நின்று போகுன்ற மாதிரி தான் எதிர்பார்ப்போம். ஆனால் அதை விட வேகமாக இப்போ மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் வேகமாக அது விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கு. நார்மலாக அது விரிவடைகிறது மட்டும் இல்லாமல் முன்னாடி எவ்வளோ ஸ்பீடில் விரிவடைஞ்சோ அதை விட ஸ்பீடாக விரிவடையுது அப்படின்றது தெரிய வருது. பிரபஞ்சத்தில் முக்கியமாக ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, ஈர்ப்பு விசை. இங்கே பருப்பொருட்கள்லாம் உருவாகுது. முதல்ல இன்ஃப்ளேட் ஆகுது. இன்ஃப்ளேட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது இங்கே ஆட்டம்ஸ் உருவாகுது, பருப்பொருட்கள்லாம் உருவாகுது, நிறை கொண்ட பொருட்கள்லாம் உருவாகுது. இந்த நிறை கொண்ட பொருட்கள்லாம் ஈர்ப்பு விசையை, கிராவிட்டியை உருவாக்குது. அங்கே உள்ள ஸ்பேஸ் டைமை வளைச்சி அந்த ஃபேப்ரிக்கை வளைக்கிறது மூலமாக கிராவிட்டியை உருவாக்குது. இது ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சம் வேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தானாகவே அந்த ஆற்றல் மூலமாக விரிவடைய ஆரம்பித்த அந்த பிரபஞ்சம் தானாகவே ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்லோ ஆகலைனாலும், ஆகியிருக்கணும். அப்படி ஆகலைனாலும் இந்த பொருட்கள்லாம் கிராவிட்டி மூலமாக இழுக்குதுல்ல. இந்த ரெண்டாவது விஷயம் நான் சொன்னது இந்த விரிவடைதல் தான். இந்த விரிவடைதலை அந்த கிராவிட்டி ஈர்க்கிறது மூலமாக, இங்கே உள்ள பருப்பொருட்கள்லாம் அந்த கிராவிட்டியை ஏற்படுத்தி ஈர்க்கிறது மூலமாக விரிவடைதலை அந்த ஈர்ப்பு விசையை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக்கியிருக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு டயரை தரையில் உருட்டி விடும்போது நம்ம முதல்ல கொடுக்குற அந்த ஃபோர்ஸ் மூலமாக, அந்த ஆற்றல் மூலமாக அந்த டயர் உருண்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த டயருக்கும் தரைக்கும் ஏற்படுற ஃப்ரிக்ஷன் மூலமாக ஒரு கட்டத்தில் அந்த டயர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ டவுன் ஆகி கீழே விழுந்துரும், நின்று போயிடும். இந்த மாதிரி இப்போ நான் இந்த டயரில் ஃப்ரிக்ஷன் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி தான் இந்த ஸ்பேஸ் வேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அதில் ஏற்படுற ஒரு ஃப்ரிக்ஷன் மாதிரி, உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரிக்ஷன் மாதிரி தான் இந்த கிராவிட்டின்னு வச்சுக்கோங்க. அந்த கிராவிட்டி இந்த பிரபஞ்ச விரிவடைதல ஸ்லோவாக்கியிருக்கணும். ஆனால் அப்படியும் நடக்காம இந்த கிராவிட்டியையும் மீறி இன்னும் வேகமாக இந்த பிரபஞ்சம் விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது ஏதோ ஒன்று இந்த பிரபஞ்சத்தை வேகமாக ஆக்சிலரேட் பண்ணுது, ஏதோ ஒரு ஆற்றல் ஆக்சிலரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ முன்ன விட இந்த பிரபஞ்சம் இன்னும் வேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டே போகிறதுக்கு ஏதோ ஒரு ஆற்றல் பயன்படுது. அந்த ஆற்றல் தான் இந்த பிரபஞ்சத்தை வெளிநோக்கி வேகமாக விரிவடைய வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அது ஒரு ஆற்றல்ன்றது தெரிஞ்சிருச்சு. ஆனால் அது என்ன ஆற்றல் அப்படின்றது தெரியல. அதனால தெரியாத ஒரு ஆற்றல் அப்படின்றதுனால அதை இருண்ட ஆற்றல், டார்க் எனர்ஜி அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க. அது என்னன்னு நமக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனால் அது இருக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சம் வேகமாக உந்தி தள்ளப்படுது அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அந்த டார்க் எனர்ஜி தான் இந்த ஈர்ப்பு விசையையும் மீறி இவ்வளோ கடிம இவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த ஈர்ப்பையும் மீறி இந்த பிரபஞ்சத்தை வெளிநோக்கி தொடர்ச்சியாக ஆக்சிலரேட் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்றது புரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு டார்க் எனர்ஜி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இப்போ இந்த டார்க் எனர்ஜினா என்ன, இந்த பிரபஞ்சம் முன்னை விட இப்போ இன்னும் வேகமாக தான் விரிவடையுதுன்றதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அது மூலமாக டார்க் எனர்ஜின்னு ஒன்று இருக்குன்றதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த கேள்விக்கு எப்படி இந்த ரெண்டு கேலக்சிஸும் மோதிக்க போகுது அப்படின்ற இந்த கேள்விக்கு டார்க் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும். இப்போ இந்த டார்க் எனர்ஜியால் வேகமாக உந்தி தள்ளப்பட்டு அதிவேகமாக விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்க இந்த பிரபஞ்சத்தில் எப்படி ரெண்டு கேலக்சிஸ் ஒன்னோட ஒன்று மோதிக்கும் அப்படின்ற விஷயத்துக்கு வருவோம். பொதுவாக இந்த பிரபஞ்சம் வேகமாக விரிவடையுதுல்ல, இந்த விஷயத்த ஒரு பிரெட் மாவை நம்ம ஒரு அவனில் வச்சு வேக வைக்கிறோம். அப்போது அந்த பிரெட் மாவு அப்படியே வேகமாக எல்லா சைட்லேருந்தும் ஒன்றா உப்பும் இல்லை அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் எல்லா சைட்லேருந்தும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி விரிவடையுது. இப்போது சில நேரத்தில் இந்த பிரெட் மாவுக்கு மேலே டேஸ்ட்டுக்காகவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் எதையாவது தூவுவாங்க, செரி பழம் அந்த மாதிரிலாம் எதையாவது தூவுவாங்க. அப்படி தூவப்படுற அந்த பொருட்கள் இந்த பிரெட் மாவு மேலே இருக்கும். அந்த பிரெட் மாவு வேக வைக்கும் போது உப்பும் இல்லையா, அது உப்பும் போது அந்த மாவோட சைஸ் அப்படியே பெருசாகிக்கிட்டே போகிறதுனால, அது உப்பிக்கிட்டே போகிறதுனால மேலே தூவிருக்க அந்த பொருட்களுக்கு இடையில உள்ள இடைவெளி அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஸோ ரெண்டு பொருளும் அப்படியே ஒன்றை விட்டு ஒன்று தள்ளி போய்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது இது என்னதான் அப்படி தள்ளி போனாலும் அந்த பிரெட் மாவு நல்லா வேகமாக உப்புனுச்சுனாலும் இந்த பொருட்கள் தான் தள்ளி போகுமே தவிர மேலே உள்ள அந்த செரி பழத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நிறையில எந்த விதமான மாற்றம் ஏற்படாது. அந்த நிறையிலன்னு நான் சொல்றது என்னன்னா அதுக்குள்ள உள்ள ஆட்டம்ஸ், அதுக்குள்ள உள்ள அந்த துகள்கள், இதுல எந்த விதமான மாற்றம் ஏற்படாது. அது எல்லாம் ஒன்னோட ஒன்று நல்லா டைஅப் ஆகி ஒரு பெரிய ஒரு அழுத்தமான ஒரு பாண்டிங்ல இருக்கும். அதனால அதுக்குள்ள எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆனால் ரெண்டு செரிப்பழம் அதுங்களுக்கு இடையில உள்ள இடைவெளி அதிகமாகிறதுனால விரிஞ்சு போகும். இதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்திலையும் அது வேகமாக விரிவடைஞ்சுக்கிட்டே போகும்போது ரெண்டு கேலக்சிக்கு இடையில உள்ள இடைவெளி அதிகரிச்சுக்கிட்டே போறதுனால அந்த ரெண்டு கேலக்சியும் ஒன்றை விட்டு ஒன்று தள்ளி போகுமே தவிர அந்த கேலக்சிக்கு உள்ள உள்ள பொருட்கள் எல்லாம் ஒன்னோட ஒன்று நல்லா பாண்டிங் ஆகிருக்கும். ஈர்ப்பு விசையால் நல்லா பாண்டாகி ஒன்னோட ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கிறதுனால அதுங்களுக்குள்ள எந்த விதமான மாற்றம் ஏற்படாது. அதே நேரத்தில் அங்கே உள்ள பொருட்களோட அந்த ஆட்டம்ஸில் அங்கே இருக்கக்கூடிய மற்ற எந்த ஒரு பொருட்கள்லையும் எந்த விதமான டைல்யூஷனும் ஏற்படாது. அதுங்க எப்போதும் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கும். ஒரே ஒரு விஷயம், அந்த ரெண்டு கேலக்சிக்கு இடையில உள்ள இடைவெளி அதிகரிச்சுக்கிட்டு போகும், அவ்வளோதான். மற்றபடி அந்த கேலக்சிக்கு உள்ள பெரிய அளவில் இந்த பிரபஞ்சத்தோட விரிவாக்கத்தால் பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படாது. இந்த பிரபஞ்சம் உருவாகி ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி ஆண்டுகள் ஆகுது. அதாவது பிக் பேங் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ நாம் இருக்கிற இந்த இடம் வரைக்கும் வந்து சேர்றதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி ஆண்டுகள். பிரபஞ்சத்தோட வயசு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி ஆண்டுகள். இதில் இப்போ நாம் இருக்கிற அந்த மில்கி வே Galaxy உட்பட எல்லா கேலக்சிஸுமே, பெரும்பாலான கேலக்சிஸ் எல்லாமே முதல் நாற்பது கோடி ஆண்டுகள்லேயே உருவாயிடுச்சு. அப்படின்னா இந்த பிரபஞ்சம் குழந்தையா இருக்கும் போதே, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி ஆண்டுகள்ல முதல் நூறு கோடி ஆண்டுகளில் வெறும் அதுக்குள்ள நாற்பது கோடி ஆண்டுகளுக்குள்ளேயே இந்த பிரபஞ்சம், இந்த கேலக்சிஸ், இந்த கேலக்சிஸை உருவாக்குறதுக்கான பருப்பொருட்கள், அந்த கேலக்சிஸில் ஸ்டார்ஸ், இது எல்லாமே உருவாக்கி ஒரு கேலக்சியே ஃபார்ம் ஆகிடுச்சு. அப்படின்னா இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் நாம் பார்க்குற பெரும்பாலான கேலக்சிஸ் எல்லாமே அப்பயே உருவானது தான். அப்படின்னா அந்த கேலக்சிஸோட வயசு என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம பிரபஞ்சத்தோட வயசு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடின்னு சொல்கிறோம்ல, இதில் ஆயிரம் கோடியிலேருந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி அப்படின்றது தான் பெரும்பாலான கேலக்சிஸோட வயசாக இருக்குது. அதில் நம்ம மில்கி வே கேலக்சியோட வயசு என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் அப்படின்றதா நம்ம மில்கி வே கேலக்சியோட வயசாக இருக்குது. இப்படி பிரபஞ்சம் உருவாக்கி ஆரம்ப காலத்தில் நாற்பது கோடி ஆண்டுகள்லேயே பெரும்பாலான கேலக்சிஸ் உருவாயிடுச்சு, நம்ம மில்கி வே Galaxy உட்பட. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, டார்க் எனர்ஜி, இந்த டார்க் எனர்ஜி இந்த பிரபஞ்சத்தோட விரிவாக்கத்தை, இந்த பிரபஞ்சத்தை ஆக்சிலரேட் பண்ணுறதை தன்னோட கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டதுன்னு பார்த்தோம்னா அது இப்போ ரீசெண்டாக, அதாவது பிரபஞ்சம் உருவானதுலேருந்து தொள்ளாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் தான், இப்போ சமீபத்தில் தான் அதை ஆக்சிலேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்படின்றதுனால அதை ஆக்சிலேட் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த கேலக்சிஸ் எல்லாமே இங்கே இருந்துகிட்டு இருந்திருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த காலகட்டத்தை இத்தனை கோடி ஆண்டுகள் ஆச்சு, இப்போ பிரபஞ்சத்தை ஆக்சிலேட் பண்ணுறதுக்கு டார்க் எனர்ஜி இத்தனை கோடி ஆண்டுகளில் தான் எடுத்துக்கிச்சு, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே லைட்டோட ரெட் ஷிஃப்ட்டை, அப்புறம் மைக்ரோவேவ் பேக்ரவுண்டை, காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் சொல்லுவோம், அதை வச்சு மைக்ரோவேவ் ரேடியேஷன்ஸை வச்சு இதெல்லாம் வச்சு தான் நம்மளால் ஓரளவுக்கு துல்லியமாக கணிக்க முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம பூமியிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளி நோக்கி பயணிப்போம். முதல்ல நம்மளோட பூமி, பூமியை விட்டு அப்படியே வெளியில் போனோம்னா நம்மளோட சோலார் சிஸ்டம், சோலார் சிஸ்டத்தை தாண்டி வெளியில் போனோம்னா இன்டர்ஸ்டெல்லார் நெய்பர்ஹுட். இது என்னன்னா, எப்படி நமக்கு சூரியன் ஒரு நட்சத்திரம் இருக்குது, சூரியன் ஒரு நட்சத்திரம் தான், எப்படி சூரியன் இருக்கோ அதே மாதிரி இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு தொகுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதுதான் இன்டர்ஸ்டெல்லார் நெய்பர்ஹுட் அப்படின்னு சொல்லுவோம். இதையும் தாண்டி மொத்தமாக வெளியில் போனோம்னா அங்கே தான் நம்மளோட மில்கி வே Galaxy வருது, அதை பார்க்க முடியும். மில்கி வே கேலக்சியையும் தாண்டி அப்படியே இன்னும் வெளியில் போனோம்னா அங்கே லோக்கல் கேலக்டிக் குரூப் இருக்கும். அதாவது இப்போ நம்ம மில்கி வே Galaxy எப்படி ஒரு கேலக்சியோ அதே மாதிரி ஆண்ட்ரோமிடா Galaxy ஒரு Galaxy. இந்த ரெண்டு கேலக்சியோட சேர்ந்து இன்னும் சின்ன சின்ன நிறைய கேலக்சிஸ்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு, ஒரு குரூப், இதை தான் லோக்கல் கேலக்டிக் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லோக்கல் கேலக்டிக் குரூப்பையும் அப்படியே தாண்டி வெளியில் போனோம்னா அங்கே Virgo super cluster, local super cluster, அதையும் தாண்டி அப்படியே வெளியில் போனோம்னா அப்சர்வபிள் யூனிவர்ஸ், இந்த மாதிரி இன்னும் அப்படியே விரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த மில்கி வே கேலக்சியை விட்டு அப்படியே வெளியில் வந்தால் லோக்கல் கேலக்டிக் குரூப் சொன்னோம் இல்லையா, அதோட நிற்போம். ஏன்னா இந்த கேள்விக்கான பதில் அதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த லோக்கல் கேலக்டிக் குரூப்பில் நம்மளோட மில்கி வே Galaxy, அதே மாதிரி இந்த ஆண்ட்ரோமிடா, அதை சுற்றி இன்னும் நிறைய சின்ன சின்ன கேலக்சிஸ், இது எல்லாமே சேர்ந்து கிராவிடேஷனலி பவுண்டிங்காக இருக்குது. அதாவது ஈர்ப்பு விசையால் இது எல்லாமே ஒன்றா பிணைக்கப்பட்டு இருக்குது இந்த கேலக்சிஸ் எல்லாமே. அப்படி பிணைக்கப்பட்ட இந்த குரூப்புக்கு தான் லோக்கல் கேலக்டிக் குரூப் அப்படின்ட்டு பேர். இது எல்லாமே ஒன்றை ஒன்று ஈர்த்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னா இந்த மில்கி வே கேலக்சியில் ஒரு பெரிய நிறை இருக்குது. அந்த பெரிய நிறை மூலமாக அது அதை சுற்றி உள்ள ஃபேப்ரிக்கை, அந்த ஸ்பேஸ் டைமை வளைக்குது. அதே மாதிரி ஆண்ட்ரோமிடா கேலக்சியோட நிறை மூலமாக அது அதோட ஸ்பேஸ், அதை சுற்றி உள்ள ஸ்பேஸ் டைமை வளைக்குது. இதில் இந்த லோக்கல் கேலக்டிக் குரூப்லேயே இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கேலக்சின்னு பார்த்தா அது ஆண்ட்ரோமிடா Galaxy. ஸோ அது இன்னும் அதிக அளவில் அதோட நிறை மூலமாக ஸ்பேஸ் டைமை வளைக்கும். அதுக்கு அடுத்த இடத்துல பெரிய பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கேலக்சின்னு பார்த்தா அது நம்மளோட மில்கி வே Galaxy. மற்ற எல்லாமே சின்ன சின்ன கேலக்சிஸ் தான். இந்த மில்கி வே Galaxy அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் அந்த ஃபேப்ரிக்கை வளைக்கும். இது ரெண்டும் பக்கத்தில் இருக்கின்றதுனாலையும் அதிகபட்சமாக அதோட ஈர்ப்பு விசை இருக்கின்றதுனாலையும் இது ரெண்டும் ஒன்றை ஒன்று ஒன் ஒன்னோட ஒன்று பவுண்டிங் ஆகியிருக்கிறது மட்டும் இல்லாமல், கிராவிடேஷனலி பவுண்ட் ஆகியிருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒன்று ஒன்று நெருங்கி வர மாதிரி வேகமாக ஈர்த்துக்கிட்டும் இருக்குது. இப்படி ஈர்த்துட்டு இருக்கிறது நம்ம மில்கி வே கேலக்சிலேருந்து ஆண்ட்ரோமிடா Galaxy இருபத்தஞ்சு லட்சம் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்குது. அவ்வளோ தூரம் தள்ளி இருந்தாலும் ஆண்ட்ரோமிடா Galaxy நம்ம மில்கி வே கேலக்சியை நோக்கி ஒரு செகண்டுக்கு நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் அப்படின்ற ஸ்பீடில் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அந்த பிரெட் உதாரணத்துக்கே வருவோம். பிரெட் மேலே இருக்கக்கூடிய செரி பழங்கள் நிறையா அப்படியே அந்த பிரெட் விரிவடையும் போது விரிவடைஞ்சு ஒன்றை விட்டு ஒன்று தள்ளி போகும்னு சொன்னோம் இல்லையா? இதில் இந்த ரெண்டு செரி பழத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து அதை ஒரு சின்ன நூலால் கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா பிரெட் என்னதான் வேகமாக விரிவடைஞ்சாலும் அந்த நூல் எந்த அளவுக்கு இருக்கோ அதை தாண்டி இந்த ரெண்டு அந்த செரி பழமும் அதை தாண்டி போகவே போகாது, விரிவடையவே விரிவடையாது, தள்ளி போகாது. அதுவே அந்த நூலுக்கு பதிலாக ஒரு ரப்பர் பேண்டை போட்டு கட்டி கொஞ்சம் தூரம் இழுத்து வச்சுட்டோம் அப்படின்னா பிரெட் எவ்வளோ ஸ்பீடாக தான் விரிவடைஞ்சாலும் அந்த ரப்பர் பேண்டோட ஈர்ப்பால் அது ரெண்டும் ஒன்றை ஒன்று மோதிக்கும் இல்லையா, ஒன்னோட ஒன்று சேர்ந்துரும். இதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் என்னதான் வேகமாக விரிவடைஞ்சாலும் கிராவிடேஷனலி பவுண்டாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கேலக்சியும் ஒன்றை ஒன்று பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தள்ளி போகாது. அதே நேரத்தில் அந்த கிராவிடேஷனல் அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதை ஒன்றை ஒன்று ஈர்க்கிறதுனால கொஞ்ச காலத்தில் அது ரெண்டும் மோதிக்கிறதும் சாத்தியமாகுது. இந்த விஷயத்தை யூனிவர்ஸ் லெவலில் கேலக்சிஸ் லெவலில் பார்க்கறத விட நம்மளோட சோலார் சிஸ்டம் லெவலில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சுலபமாக புரியும். இப்போ நம்ம பூமி, சூரியன், பக்கத்தில் உள்ள மாஸ், இது எல்லாமே இந்த சூரிய குடும்பத்தில் உள்ள எல்லா பொருட்களுமே ஒன்று ஒன்று கிராவிடேஷனலி பவுண்டாக இருக்குது. ஒன்று ஒன்று அதோட கிராவிட்டி கிராவிடேஷனல் புல் மூலமாக ஈர்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் நம்ம பூமி மேலே அப்பப்போ விண்கற்கள் வந்து மோதுறது, நிலவு மேலே நாம் பார்க்கக்கூடிய இந்த பள்ளங்கள், இது எல்லாமே நடக்குது. அப்படின்னா அந்த கிராவிடேஷனல் புல் இருக்கிறதுனால அதுக்கு பக்கத்தில் வரக்கூடிய பொருட்களை அது ரொம்ப சுலபமாக ஈர்த்துது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னதான் வேகமாக பிரபஞ்சம் விரிவடைஞ்சாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எதுவுமே டைல்யூட் ஆகிறது இல்லை. அதுங்களுக்குள்ள உள்ள ஈர்ப்பு விசையால் ஒன்று ஒன்று பக்கத்தில் உள்ளதை பிடிச்சி இழுக்குது. அப்பப்போ சின்ன சின்ன மோதல் நிகழுது. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், பூமி மேலே மாஸ் லெவலுக்கு உள்ள, மாஸ்னா செவ்வாய் கிரகம் அளவுக்கு உள்ள ஒரு பெரிய பொருள் வந்து ஒரு பெரிய கோள் வந்து மோதினதுனால தான் நிலவே உருவாச்சு அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த மோதல்லாம் இந்த யூனிவர்ஸால இது எல்லாமே விரிவடைஞ்சு போயிருக்கும், எல்லாமே ஒன்றை விட்டு ஒன்று தள்ளி போயிருக்குன்னா நடந்துக்கிறது வாய்ப்பே இல்லை. எப்படி சூரிய குடும்பத்துக்குள்ள இந்த மோதல்லாம் நடக்குதோ அதே மாதிரி தான் அந்த லோக்கல் கேலக்டிக் குரூப்புக்குள்ள இந்த மோதல் நடக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டார்க் எனர்ஜி இந்த பிரபஞ்சத்தோட விரிவாக்கத்தை தன்னோட கட்டுப்பாட்டில் எடுத்து ஆக்சிலேட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே இந்த கேலக்சிஸ் எல்லாமே உருவாயிடுச்சு. ஆண்ட்ரோமிடா உட்பட நம்ம மில்கி வே Galaxy உட்பட எல்லாமே உருவாயிடுச்சு. அதில் பல கேலக்சிஸ் இந்த மாதிரி கிராவிடேஷனலி பவுண்டும் ஆயிடுச்சு. இப்படி எது எதெல்லாம் ஆக்சிலேட் பண்ண இந்த டார்க் எனர்ஜி தன்னோட கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அதுங்க பவுண்ட் ஆயிடுச்சோ, கிராவிடேஷனல் பவுண்ட் ஆயிடுச்சோ, அதுங்களை எல்லாம் இதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம் என்னதான் வேகமாக விரிவடைஞ்சாலும் அதுங்க பிரியாது, ஒன்றை விட்டு ஒன்று பிரியாது, அதுங்க மோதிக்கிறதும் சாத்தியமாகும். ஆனால் எது எதெல்லாம் டார்க் எனர்ஜி கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து விரிவடைய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிராவிடேஷனலி பவுண்ட் ஆகலையோ அந்த கேலக்சிஸ் எல்லாம் இதுக்கப்புறம் எப்பயுமே ஒன்றா சேர போகிறதில்ல, ஒன்றா மோதிக்க போகிறதில்ல. அதுங்க தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒன்று விரிவடைஞ்சு போய்கிட்டே தான் இருக்கும், ஒன்றை விட்டு ஒன்று தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். இதை தான் நம்ம ஏற்கனவே விரிவடைகிற பிரபஞ்சத்தால் ஒவ்வொரு Galaxy அதை விட்டு இன்னொரு Galaxy தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்போம்.
இதில் நம்ம மில்கி வே Galaxy மேலே எதிர்காலத்தில் ஆண்ட்ரோமிடா Galaxy வந்து மோத போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சாலும் மில்கி வே Galaxy மேலே மோத போகிற முதல் Galaxy அந்த ஆண்ட்ரோமிடா தான் அப்படின்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இதை சுற்றி ஏற்கனவே இப்பயே நிறைய சின்ன சின்ன கேலக்சிஸ் இருக்குது. இந்த மாதிரி இது உருவான ஆரம்ப காலத்திலேயே நிறைய கேலக்சிஸ் மோதல்கள் நடந்து இப்போ நம்ம பார்க்குற இந்த கேலக்சிஸ் மில்கி வே Galaxy உருவாகியிருக்கு. அதே மாதிரி இதுக்கப்புறம் கடைசியாக வந்து மோத போகிற அந்த Galaxy ஆண்ட்ரோமிடா தான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ஆண்ட்ரோமிடா Galaxy மோதினதுக்கு அப்புறம் இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலக்டிக் பவுண்டில் இருக்கக்கூடிய மற்ற கேலக்சிஸ், அந்த சின்ன சின்ன கேலக்சிஸுமே வந்து மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அதையும் நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. Milky Way galaxy, Andromeda galaxy இந்த ரெண்டும் ஒன்று ஒன்று பக்கத்தில் நெருங்கி வந்து மோதல் தொடங்குறதுக்கே இன்னும் நானூறு கோடி ஆண்டுகள் கிட்ட ஆயிடும். நானூறு நானூறு கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அதுக்கு பக்கத்தில் நெருங்கி வந்து மோதவே ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பித்தாலும் அதோட பிரம்மாண்டமான சைஸால் அதுங்க ரெண்டும் மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரே கேலக்சியாக மாறுறதுக்கு அதுக்கப்புறம் இன்னும் முந்நூறு கோடி ஆண்டுகள் ஆகும். அப்போது இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்திலேருந்து இன்னும் எழுநூறு கோடி ஆண்டுகள் கழிச்சு தான் இந்த ரெண்டு கேலக்சியும் ஒன்றா மோதி ஒரே கேலக்சியாக இணைய போகுது அப்படின்றது தெரியுது. அப்போது அந்த காலகட்டத்தில் அந்த நானூறு கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பூமி இருக்க போகிறதில்ல, சூரியன் இருக்க போகிறதில்ல, இந்த சூரியன் ரெட் ஜெயண்டா மாதிரி பூமியெல்லாம் அழிச்சிருக்கும். ஸோ இங்கே யாருமே இருக்க போகிறதில்ல அப்படின்றதுனால அப்போ ஒரு புது Galaxy உருவாகுது இல்லையா, அந்த மில்கி வேவும் ஆண்ட்ரோமிடாவும் ஒன்றா சேர்ந்து அந்த கேலக்சிக்கு இப்போவே பேர் வச்சிருவோம் அப்படின்னு மனிதர்கள் இப்போ அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா மில்க்ட்ரோமிடா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இல்லை ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் இந்த வீடியோட கமெண்ட்டை கேளுங்க. அதுக்கு நம்ம இன்னொரு ஒரு தனி வீடியோ பண்ணிடுவோம். அதே மாதிரி இப்போ இந்த மில்கி வே கேலக்சியும் ஆண்ட்ரோமிடா கேலக்சியும் மோத போகிறது எப்படி நடக்க போகுது அப்படின்றத மட்டும் தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது எப்படி மோத போகுது, அது மோத போகிறதுன்றதை ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் எப்படி கண்டுபிடிச்சிச்சு, மோதும் போது என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படி இதெல்லாம் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இந்த வீடியோவில் சொன்ன ஒரு சில டேர்ம்ஸ்லாம் புரியல அப்படின்னா அதை பற்றி நான் ஏற்கனவே பிக் பேங் பற்றி பேசின வீடியோவில் பேசியிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கணும்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துருங்க.